டேய் ஏ பையா, ஹேய், கேட்டுக்காங்கடி அம்மா. அரவா படுக்கும் மேலே ஏற ஏற.
தோ தோ தோ
ஐயோ ஐயோ, சிரிக்க சீரக மாட்டேன். குழந்தனாரே, என்ன பாத்தியா எப்பா? நான் என்ன செய்யறதுன்னு தெரியல. படு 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 படு. ஐயோ, நல்லா தூக்கம் போல இந்த குழந்தைக்கு. இவனை எப்படி கரெக்ட் பண்றதுன்னே தெரியலையே. சரி, ட்ரை பண்ணி பார்ப்போம். என்னடா என்னாச்சு குழந்தனாரே?
இல்ல நீ என்னவோ என்னை யாரோ தொட்டு தடவுற மாதிரி இருந்தது.
ஆ, தடவுறாங்களா?
ம்
நான் தான் படுத்திருந்த பக்கத்துல உன்னை தடவுலப்பா, கனவு எதனா கண்டியா? ஐயோ ஐயோ,
இல்லடி, அது மட்டும் ஒரு மாதிரியான சவுண்டு கிச்சு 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 கிச்சுன்னு ஒரு மாதிரி கேட்டுது அண்ணி.
இச்சு கிச்சுக்கு நான் கேட்டது.
ம்
அரண்மனையில பல்லி எல்லாம் கத்துது பாத்தியா?
ஆமா அண்ணி, இரவு வேலை இல்ல.
அதெல்லாம் பயப்படக்கூடாது. ம், படுவா.
சரி நீ அப்ப படுத்துட்டுமா?
ஐயோ, திருப்பி திருப்பி படுக்கிறானே இவன். ஒரு பொண்ணு பக்கத்துல உக்காந்துக்கிறேன், என்ன எதுவும் கூட கண்டுக்க மாட்டானே இவன்.
மேலே படு.
கொழுந்தனாரே கொழுந்தனாரே, என்னடா தூங்கிட்டியா?
இல்ல அண்ணி,
பக்கத்துல நான் இருக்கேன், என்னை கண்டுக்காம இப்படி தூங்குறியே.
உங்களை நான் கண்டுக்கலையா?
முதல்லயே உனக்கு முத்தம் கொடுத்ததே நான் தான்.
ஐயோ
ஆமா, ஒரு சவுண்டு இச்சுக்கு இச்சுக்குன்னு கேட்டதுன்னு சொன்னியே, அப்ப நான் உனக்கு முத்தம் கொடுத்தேன்.
ஆமா அண்ணி. ஐயோ அண்ணி, என்ன நீ அதெல்லாம் தப்பு அண்ணி, அப்படிலாம் செய்யக்கூடாது அண்ணி.
ஆ, என்னடா தப்பு? டேய், எப்பொழுது உன்னை அரண்மனையில பார்த்தேனோ அப்பொழுதே என் மனதை பறி கொடுத்துட்டேன்.
அண்ணி ஐயோ இல்ல அண்ணி.
உன் அண்ணன் எனக்கு பிடிக்கல. நீ அழகா இருக்க, ஹைட்டா இருக்க, செம்மையா இருக்க, உன்னை கட்டி பிடிச்சி ஒரே ஒரு முத்தம் கொடுக்கணும்னு ஆசையா இருக்கு.
அண்ணி ஐயோ அண்ணி, நீங்கள் யார்? என்னுடைய தாயிற்கு சமமானவர், உங்களுடைய பிள்ளை நான் அண்ணி.
ஆ ஆமா புள்ள, நீ என்ன நான் சுக்க துண்ணு முக்கி பெத்த உன்னை நான்.
அப்படி இருக்கையா?
மூடுற வாய கிட்ட வாடா.
வேண்டாம் அண்ணி. இல்ல அண்ணி,
அவன் அவன் ஒரு பொண்ணு கூப்பிட்டா 3 மைல் ஓடுறான், பைக் எடுத்துட்டு முள்வேலி தாண்டுறான், முட்டியை தேய்ச்சிக்கின்னு கட்டு போட்டுன்னு வர்றான். நான் பக்கத்துலேயே இருக்க வா வான்னு கூப்பிட்றேன், வரமான்றியடா.
இல்ல அண்ணி, வேண்டாம் அண்ணி, இதெல்லாம் நல்லது இல்ல, நல்லது இல்ல, இல்ல வேண்டாம்.
ஐ வாடா, என்ன நல்லது இல்ல, வாடா மாமா.
ஐயோ
நீ பூவெடுத்து வைக்கணும் பின்னாலே, அத ஈரப்போ சொக்கணும் தன்னாலே.
ஐயோ ஐயோ அண்ணி, ஐயோ உங்களுக்கு என்னவோ ஆயிடுச்சு.
நீ பூவெடுத்து வைக்கணும் பின்னால, அத வைக்கிறப்போ சொக்கணும் தன்னால.
வேண்டாம் அண்ணி.
நீ எடுத்து வைக்கணும் பின்னாலே, அத வைக்கிறப்போ சொக்கணும் தன்னாலே. ஏ மச்சான் மச்சான் பூ மல்லிய வச்சான், ஏ மச்சான் மச்சான் மல்லிய வச்சான், வச்சதிலே என்னமோ உண்டாச்சி.
நீ பூவெடுத்து வைக்கணும் பின்னால,
வேண்டாம் அண்ணி.
கதை வைக்கிறப்போ சொக்கணும் தன்னால.
ஐயோ அண்ணி,
அத்த மக சொன்னதை ஒத்துக்கணும்,
சரிதான் சரிதான்,
அத்தனையும் நித்தமும் கத்துக்கணும்.
சுகந்தா சுகந்தா,
ஐயோ எவ்வளவு அழகா இருக்கு வாடா. அத்த மக சொன்னதை ஒத்துக்கணும்,
சரிதான் சரிதான்,
அத்தனையும் நித்தமும் கத்துக்கணும்.
சுகந்தா சுகந்தா,
பழனி சந்தனந்தா இங்கு ஒரு பெண்ணாச்சா, என்னென்னவோ என்னோண்டா உன்னை கண்டு உண்டாச்சா, முத்தானைய எடுக்கட்டுமா,
சும்மா இரு
ஒரு முத்தாரத்தை பதிக்கட்டுமா,
கொஞ்சம் பொறு.
அடமானே தேனே கண்ணே இங்கே வா.
நீ பூவெடுத்து வைக்கணும் பின்னால, அத வைக்கிறப்போ சொக்கணும் தன்னால.
பத்து வீர தொட்டதும் பட்டதும் தான்,
சுடுதா சுடுதா,
ஆசையோடு அச்சமும் வெக்கமும் தான்.
வருதா வருதா,
இல்ல அண்ணி, இல்ல அண்ணி, தப்பா அண்ணி,
பத்து வீர தொட்டதும் பட்டதும் தான்,
சுடுதா சுடுதா,
ஆசையோடு அச்சமும் வெக்கமும் தான்.
வருதா வருதா,
தென்னையில தென்றலுதா பின்னுறது இங்கேதா, செவ்விலடி சேலை கட்டி மின்னுறது உண்டேதா, ரெண்டு கண்ணாலடி அழைக்கிறது
உன் மேனிதான்
உன்னை கண்டாலுமே கொதிக்கிறது.
என் மேனிதான்.
அடமானே தேனே ராஜா இங்கே வா.
நீ பூவெடுத்து வைக்கணும் பின்னால, அத வைக்கிறப்போ சொக்கணும் தன்னால.
அண்ணி,
சுத்தமான மாவு பழுகுது இவன். மாவாடா நீ?
நான் மாவுதான், அரிசி மாவு தான்.
டே அரிசி மாவு, டே கேவுரு மாவு, வாடா கிட்ட வாடா, முத்தம் குடுறான்னா எட்டி எட்டி போறான் பாரு அவன்.
வேண்டாம் அண்ணி, இதெல்லாம் மாபெரும் தவறு அண்ணி.
ஆ தவறா? உன் அண்ணன் இல்லாத நேரம் நாலு செவத்துக்குள்ள நீ நானும் கள்ளக்காதல் செஞ்சா எப்படிடா தெரியும் உங்க அண்ணனுக்கு?
ஐயோ அண்ணி,
டிங் டிங் பண்ணலாம்,
நீங்க போய் அங்கிட்ட இப்படி பேசலாமா?
டிங் டிங் பண்ணலாம்.
என் அண்ணனுக்கு நான் துரோகம் செய்வதா? முடியாது அண்ணி, என்னால முடியாது.
டேய் வாடா.
இதே இடத்துல செத்தாலும் சாகுவேனே தவிர உங்க இச்சைக்கு என்னால இணங்க முடியாது அண்ணி, முடியாது.
இணங்க முடியாதா? முடியாதுன்னா உன்னை விடுவேனா நானு? டேய், நான் உன்னை வாழ்த்தி பாடுகிறேன், நீ வர வேண்டும். உன் நினைவில் மயங்கி ஆடுகிறேன், நீ வர வேண்டும்.
ஐயோ,
நான் உன்னை வாழ்த்தி பாடுகிறேன், நீ வர வேண்டும். உன் நினைவில் மயங்கி ஆடுகிறேன், நீ வர வேண்டும்.
நான் உன்னை வாழ்த்தி பாடுகிறேன், நீ வர வேண்டும். உன் நினைவில் மயங்கி ஆடுகிறேன், நீ வர வேண்டும். கடந்த வருடம் நடந்ததெல்லாம் பழைய ஏட்டிலே, கனிந்து வரும் புது வருடம் புதிய பாட்டிலே. நான்
நான் உன்னை வாழ்த்தி பாடுகிறேன், நீ வர வேண்டும். உன் நினைவில் மயங்கி ஆடுகிறேன், நீ வர வேண்டும்.
மாதா கோவில் மணியோசை, நம்மை போற்றும் மறையோசை, தேவா நீயும் வா, என் அன்பே ஓடிவா. ஓடும் காலம் ஓடட்டும், இளமை நின்று ஆளட்டும், அழகை தேடி வா. உனக்காக பெண் ஒன்று, உறங்காத கண்ணொன்று, தனக்காக வாழாமல் தவிக்கின்ற நெஞ்சொன்று. ஆசை ஊஞ்சலில் நான் ஆடும் வேளையில், ஆசை ஊஞ்சலில் நான் ஆடும் வேளையில்,
நான் உன்னை வாழ்த்தி பாடுகிறேன், நீ வர வேண்டும். உன் நினைவில் மயங்கி ஆடுகிறேன், நீ வர வேண்டும்.
வேண்டாம் அண்ணி, முடியாது.
இதயம் எனது காணிக்கை, இணைவோம் என்ற நம்பிக்கை, அழைத்தேன் ஓடிவா, என் அழகே ஓடிவா. உருகும் மெழுகில் ஒளியுண்டு, அழகின் நிழலில் அருளுண்டு, அழகை தேடி வா. வரும் காலம் பொன்னாக, வாழ்நாள் வீணாக, எதிர்பார்க்கும் நேரத்தில் என்னை தேடி வாராயோ. ஆசை ஊஞ்சலில் நான் ஆடும் வேளையில், ஆசை ஊஞ்சலில் நான் ஆடும் வேளையில்,
நான் உன்னை வாழ்த்தி பாடுகிறேன், நீ வர வேண்டும். உன் நினைவில் மயங்கி ஆடுகிறேன், நீ வர வேண்டும்.
ஆடுகிறேன், நீ வர வேண்டும்.
அண்ணி விடுங்க அண்ணி. நீங்க என்னதான் ஆடினாலும் பாடினாலும் சரி, உன்னுடைய ஆசைக்கு என்னால் இணங்க முடியாது, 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 முடியாது. இல்ல நீ பெண்ணா இல்ல ஒரு பேயா? நான் இவ்வளவு தூரம் எடுத்து சொல்றேன், அப்படி என் பேச்சை கேட்காம என்னையே அடையணும். அண்ணி, நீங்க இந்த மாதிரி எல்லாம் செய்துங்க. இங்கு நடந்ததை அனைத்தையும் என்ன அண்ணனிடத்து உடுத்து
ஐயோ கொழுந்தனாரே, எங்கப்பா எப்ப ஓடுற?
எங்க அண்ணன் கிட்ட சொல்ல போறேன்.
இங்க நடந்ததெல்லாம் உண்மை நினைச்சியா?
ஆமா,
கொழுந்தனாரே, தவறா நினைக்காத. இங்க நடந்ததெல்லாம் ஒரு விளையாட்டு.
விளையாட்டா?
உண்மைதான்.
எது இதுதான்?